S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு பக்காவான ஒரு ஜெஸ்ஸி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இந்த எல்லாமும் வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பொதுவாகவே யூடியூப்பில் சொல்லக்கூடிய டீட்டெயில், நாம் சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே மாட்டின் விற்பனையாளர் என்ன சொல்கிறாங்களோ ஸோ அந்த அந்த டீட்டெயில் அப்படியே நம்ம டிட்டோவாக மாட்டுக்கு வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வரேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மாட்டை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. சுத்தமான கலர், ஒரே கலரில். மாட்டோட குணத்தை பாருங்கள். அந்த குழந்தை பையன் வந்து காம்பு அடித்து காட்டுது. எந்த அளவுக்கு மாடு பொறுமையாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. நல்ல நல்ல ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக அதிக கறவை திறன் கொண்ட ஜெஸ்ஸி மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல்லையும் பார்க்கலாங்க. பல் சேர்ந்து புதுவாய் மாடுங்க. இந்த ரக மாடுகள் அனைத்துமே அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே இருக்குங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. மாடு நோட்டம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரியான முகலட்சணம், இந்த மாதிரியான அழகில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே எப்போவுமே நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நாலு காம்பும் நல்லா ஸ்பேஸோட நாலுமே பூ காம்புகளோடவே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ மாடு அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க தெரில, விவசாயிகள்கிட்ட இருந்த மாடு அப்படின்றத வீடியோ அந்த அளவுக்கு எடுக்க தெரில. இந்த காம்பு மடி இதையே தான் காட்டின்னு இருக்காங்க. ஸோ மாட்டை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நல்ல அந்த மாடு ஃபுல்லாக அந்த டிஸ்பிளேயில் உட்கார்ற அளவுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணி எடுக்கணுங்க. வீடியோ பொறுத்த அளவுக்கு இப்போ மடியும் அந்த முகத்தையும் காட்டினா மட்டும் போதாது, ஃபுல் பாடியும் கவர் பண்ணோம். சரி, ஓகே. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தாரமங்கலம் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் சக்தி. முக்கியமாக மாடு வந்து விவசாயிகள்கிட்ட தான் விற்பனைக்கு இருக்குது அப்படின்றத நம்மக்கிட்ட வந்து மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காரு. என் மாடு தாங்க, குழந்தையிலேருந்து என்கிட்ட இருந்தது, இருபது லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு நான் மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா என்ன ஏதுன்றதை நீங்கள் அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மற்றபடி மாடு பார்க்கும்போது நல்லா ஜெஸ்ஸி டைப் மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான அருமையான ஒரு சினை மாடாவே நம்ம கண்ணுக்கு வந்து தெம்படுதுங்க. நல்ல குணமான மாடுன்றாங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.